குடும்ப தலைவி எந்த ஒரு உதவியும் பெறாத குடும்ப தலைவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கும் அறிவித்து ஆயிரரூபாய் பொழுது வழங்கப்பட்டு வருது அது இந்த அரசு மேலும் உயர்த்தி வழங்க வேண்டும் என்று எல்லோரும் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க ரெண்டாயிரத்தி ஐநூறு வாய்ப்பு கொடுப்போம் என்று உறுதியளித்திருந்தோம் அது ஜனவரி மாதம் இந்த மாதத்தில் பனிரெண்டாம் தேதி பொங்கல் அல்லது பொங்கலுக்கு பிறகு அந்த உதவித்தொகை வழங்கப்படும் அதற்கு ஜியோ ஒடுக்கப்பட்டு விட்டது அது வந்து

வழங்க முடியுமோ அதையெல்லாம் இந்த அரசு வழங்கும் பொதுவாக சொல்றீங்க மூவாயிரம் சொல்றீங்களா இல்ல பொதுவாக சொல்றீங்களா சார் இந்த ஊக்கத்தொகை பொங்கலுக்காக சொல்றீங்களா இல்ல உங்களுக்கும் கொடுப்போம் பொங்கலுக்காய்ச்சியும் கொடுப்போம்